வணக்கம், நான் உங்கள் Selvam astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நாம் ஒரு பிரபலமான தொழிலதிபரோட ஜாதகத்தை பற்றி தான் விவரிக்க போகிறோம். திரு கௌதம் அதானி அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பல தொழிலதிபர்கள் இருந்தாலும் அடிக்கடி சர்ச்சைகளுக்குள்ளாகக்கூடிய தொழிலதிபராக கௌதம் அதானி இருக்கிறாரு. சர்ச்சைகள் மட்டும் கிடையாதுங்க, அசுர வளர்ச்சியும் அவருக்கு இருக்கு. தொழிலில் மிக அசுர வளர்ச்சி. குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே அவருடைய தொழில் எனர்ஜி, போர்ட்டு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இன்னும் பல்வேறு துறைகளில் அவருடைய வளர்ச்சி அதீதமாக இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபருக்கு அடிக்கடி சர்ச்சைகள், ஹிடன்பர்க்கோட சர்ச்சை வந்துச்சுங்க. எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அதானிய பேச அவர் அதுக்கு வழக்கு தொடுக்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை ஹிடன்பர்க்கு தாக்குதல் போ இவர் மேலே தவறான பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஸோ அதோட சேர்ந்து இப்போ அமெரிக்கா கோர்ட்டில் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து காரியம் சாதிச்சதாகவும், அது வந்து அமெரிக்க முதலீட்டாளர்களை பாதித்ததாகவும் ஏமாத்திட்டதாகவும் போலியான தகவலை கொடுத்துட்டதாகவும் அவர் மேலே வழக்கு பதிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சச்சரவுகள் வரும்பொழுதெல்லாம் அவருடைய வர்த்தகங்கள் நேரடியான பாதிப்புகள் இல்லை என்றாலும் கூட பங்கு வர்த்தகத்தில் அவருடைய பங்குகள் எல்லாம் கடும் வீழ்ச்சி அடைகிறது. இருபது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம், முப்பது சதவீதம் வரைக்கும் அவரோட பங்குகள் வீழ்ச்சி அடையுதுங்க. இன்னைக்கு அந்த கோர்ட்ல ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கென்யா நாட்டினுடைய ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ஆர்டரை அவங்க கேன்சல் பண்றாங்க. அமெரிக்காவில் ஃபண்ட் ரைஸ் பண்றதை திடீர்னு ஸ்டாப் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஏன் இவருக்கு நடக்குது, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் சனி கேது சேர்க்கை இருந்தால் அவர்களுக்கு அடிக்கடி தொழிலில் சச்சரவுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் உருவாக்கும். அப்புறம் சனி கேது சேர்க்கை இருக்கிற ஒரு நபர் எப்படி இவ்வளோ உயரமான ஒரு தொழிலுக்குள்ள வர முடிஞ்சது, அதை பத்தி யோசிக்கணும்ல. இவருக்கு ஜாதகத்தை படி பார்த்தீங்கன்னா சனிக்கு ஏழாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். சனிக்கு ஏழாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். அதுதான் அவரோட ஜாதகத்துல வந்து அசுர வளர்ச்சி காரணம். அந்த சுக்கிரனும் ராகுவோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் ராகு சேர்க்கைங்க. அப்ப சனி தன் சொந்த வீட்டுல திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறாரு.
சனி கேதோட சம்பந்தப்படுறாரு. வக்கரத்துல சனி இருக்கிறாரு. சனிக்கேது சேர்க்கை சச்சரவு, வழக்குகளை சந்திக்கிறது, அடிக்கடி தன் மீது குற்றச்சாட்டுகளை வைப்பது, தொழிலில் கட்டமைப்புகளை திடீர் திடீர் என்று பயமுறுத்துவது, பிரச்சனைகளை தருவது போன்ற செயல்பாடுகள் இந்த சனிக்கேது சேர்க்கைக்கு தரும். ஆனா இந்த சனிக்கேது சேர்க்கை மட்டும் இருந்துட்டு வேற எந்த கிரக தொடர்புகள் இல்லைன்னா இவர் ஒரு சச்சரவோட அதோட ஆளே காலி பண்ணி அட்ரஸ் இல்லாம முடிச்சிருவாங்க. சனி வக்கரமாகி திரும்பவும் சுக்கிரனை தொடர்பு கொள்ற, ஏழு இருக்கிற சுக்கிரனை தொடர்பு கொள்றதுனால அந்த சுக்கிரனும் சந்திரனோட ராசியில சனியோட நட்சத்திரங்கள்ல இருந்து செயல்படுறதுனால இங்கு கட்டாயம் வந்து இருவருக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை அமைப்பு, நட்பு அமைப்பு இருக்கிறதுனால இங்கு சனி சுக்கரனாகவும் செயல்படுறதுனால அந்த சுக்கிரன் ராகுவோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனாலையும் இவங்க தொழில் வளர்ச்சியை எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இந்த உலகத்துல அவரோட தொழிலை பிரச்சனை பண்ண முடியும், கொஞ்ச தூரம் சரிச்சு பார்க்க முடியும். ஆனா முழு தோல்வியை தர வைக்க முடியாது. இந்த ஜாதகர் வெற்றி பெற்றதே ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுக்கு அப்புறம் நடந்த சுக்கிர திசை தான் அதுக்கு மேஜர் காரணம். சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்து சுக்கிர திசை நடந்தால் தொழிலில் அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. இங்கு சுக்கிரன் ராகுவோட சம்பந்தப்பட்டதுனால சுக்கிரன் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. அப்பப்ப தொழிலில் பிரச்சனை கொடுக்குது. இப்ப தற்சமயத்துல கன்னியில கேது, ஏற்கனவே சனி கேது மகரத்துல, அதுக்கு திரிகோணத்துல Ketu, Hindenburg news, court case இதெல்லாம் வந்ததுனால அவரோட தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. ரிஷபத்திலையும் கோச்சார குரு சனிக்கேதை இயக்கிறதுனால அவருக்கு இந்த பாதிப்புகளை தருது. இந்த பிரச்சனை அவருக்கு அடுத்த வரக்கூடிய சனி புத்தியிலையும் இருக்கும். ஆனா இது மிதுனத்துக்கு குரு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை நிச்சயமா அவருக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். அவர் அது பாதிக்காது. நிச்சயமா இவருடைய தொழில் பின்னடைவை சந்திக்காது. மீண்டும் உயிர் தெளிவார். மீண்டும் எல்லா பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த அமெரிக்கா, கென்யா போன்ற நாட்டுகள் ரத்தான விஷயங்கள், இலங்கை போன்ற விஷயங்கள்லாம் ஒரு சனி புத்தி முடியிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே அது ஒரு பிரச்சனைகளாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறம் இது சார்ந்த எந்த பிரச்சனைகளும் அவருக்கு பெருசா இருக்காது. ஆனா அவர் வாழ்நாள் முழுக்க சச்சரவுகளை சந்திச்சுட்டே இருப்பாரு. ஆனா அதுல வெற்றி பெற்றுட்டே இருப்பாரு. மற்றவங்களோட தாக்கீடுகள் தொழிலை முடக்க செய்ய பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சுக்கிர திசை இருக்கிற வரைக்கும் அவர் அதுல வெற்றி பெற்றுட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு கூறி இந்த இது போன்ற நாம் நாடி ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் இந்த வகுப்புகளை உங்களுக்கு எடுக்கிறேங்க. நாடி ஜோதிட சம்பந்தமான வகுப்புகள் உங்களுக்கு வரப்போற டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து நடத்துறேன். யாருக்கெல்லாம் நாடி ஜோதிடம் கத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வகுப்புகளை கலந்துக்கிட்டு நீங்க நிச்சயம் பயன்.